Hello friends, welcome back to my channel. ட்ராமாக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி மறக்காம இந்த வீடியோக்கு ஒரு லைக்கை போட்டுருங்க. சரி வாங்க ட்ராமாக்குள்ள போகலாம். இங்க நந்தினியை தான் காட்டுறாங்க. அவ வந்து அந்த இடத்துல இருந்து வந்திருப்பா. இங்க வீட்டுக்கு வந்த உடனே வந்து அவளுக்காக ஒரு டால் வந்து வாங்கி வச்சிருந்தால, ஸோ அதை தான் பார்த்துட்டு இருக்கா. மௌலி, உனக்காக நான் ரொம்ப ஆசைப்பட்டு இதை வாங்கினேன், கண்டிப்பா இது உனக்கு ரொம்பவே பிடிக்கும்னு எனக்கு நல்லாவே தெரியும். ஆனா நான் போய் கொடுத்தேன்னா கண்டிப்பா இதை நீ வாங்க மாட்டே, அதனால நான் யாருக்கும் தெரியாம நான் வச்சுட்டு வரப்போறேன் அப்படின்னு சொல்லிட்டு அதை கிஃப்ட் மாதிரி பேக் பண்ணிட்டு அந்த பார்ட்டிக்கே எடுத்துட்டு போறா. என்ன பண்ண போறான்னு தெரியல. இங்க அப்படியே மௌலியை தான் காட்டுறாங்க. அவ நிறைய ட்ரிங்க்ஸ் வந்து பண்ணிக்கிட்டே இருக்கா. ரொம்ப அதிகமா குடிக்க ஆரம்பிச்சிடுறா. போதையும் அவளுக்கு தலைக்கு என்ன மாதிரி தான் இருக்கு. அவ பேசுற பேச்செல்லாம் பார்க்கும்போது, ப்ளீஸ் மௌலி நிறுத்து, ஏன் இப்படி பண்ணிட்டு இருக்க அப்படிங்கிற மாதிரி அவன் கேட்குறான். வேற என்ன பண்ண சொல்ற? அப்புறம் இன்னைக்கு வந்து என்னோட பர்த்டே, உன்னோட பொண்டாட்டியோட பர்த்டே, அதை ஸ்பெஷல் ஆக்க வேணாமா? நம்ம ரெண்டு பேரும் அடிக்கடி டான்ஸ்லாம் பண்ணுவோமே, நீ மறந்துட்டியா? அதுதான் இப்போ பண்ண போறோம், மியூசிக் போடுங்க, நானும் என் ஹஸ்பண்டும் டான்ஸ் ஆட போறோம் அப்படின்னு சொல்லிட்டு குணால் என் கூட டான்ஸ் ஆடுறியா, வா டான்ஸ் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி கூப்பிடுறா. இவனுக்கு ஒரு மாதிரியா இருக்கு, என்ன அது அப்படிங்கிற மாதிரி. உடனே வந்து அவனும் வந்து இவ சொல்றான்னு சொல்லிட்டு டான்ஸ் வந்து பண்றதுக்கு வரான். அப்ப அவன் அப்படியே நின்றுட்டு இருக்கான். இவ தான் ரொம்ப ரொமான்டிக்கா வந்து டான்ஸ் எல்லாம் பண்ணிட்டு இருக்கா. அவன் வந்து அப்படியே தான் நிக்கிறான். பட் இவ தான் வந்து அவன் கூட சேர்ந்து ரொம்ப ரொமான்டிக்கா வந்து டான்ஸ் ஆடிட்டு இருக்கா. எல்லாத்தையும் நினைச்சு பார்த்துட்டே தான் டான்ஸ் வந்து ஆடிட்டு இருக்கா. அப்ப கரெக்டா அந்த இடத்துக்கு நந்தினி வந்துடுறா. இந்த மாதிரி டான்ஸ் ஆடுறது எல்லாத்தையும் பார்க்கும்போது ஒரு செகண்ட் அவளுக்கு கஷ்டமா தான் இருக்கு. என்னதான் இருந்தாலும் குணால் கூட அவ சேர்ந்து டான்ஸ் ஆடும்போது இவனுக்கு ஒரு மாதிரியா ஃபீல் ஆகுது. அதோட சரி இதுக்கப்புறம் இங்க நின்னா சரியா இருக்காது, நம்ம வந்த வேலையை பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த கிஃப்ட் பாக்ஸை வந்து அங்க கிஃப்ட் எல்லாம் இருக்கும்ல அங்க தூக்கி வச்சுட்டு சிரிச்சுட்டே அந்த இடத்த விட்டு அவ போறா. மௌலி வந்து டான்ஸ் பண்ணி முடிக்கிறா. முடிச்சுட்டு அப்படியே வந்து அந்த பக்கம் பார்க்கும்போது நந்தினி போறத பாத்துடுறா, கண்டுபிடிச்சிடுறா நந்தினி தான் இருக்கான்னு. அப்படியே வந்து அவ ஃபேஸே ஒரு மாதிரி ஆயிடுது. உடனே எதுவுமே சொல்லாம அப்படியே தட்டு தடு மாதிரி நடந்துட்டு, நந்தினி ஒரு நிமிஷம் நில்லு அப்படிங்கிற மாதிரி சொல்றா. உடனே நந்தினிக்கும் பயங்கர ஷாக்கு. யாரு வந்து நம்ம பார்க்க கூடாதுன்னு நினைச்சோமோ அவளே பார்த்துட்டாளே அப்படின்னு சொல்லிட்டு திரும்பி அப்படியே ஒண்ணுமே சொல்லாம பார்த்துட்டு இருக்கா. என்ன நந்தினி, என்னோட பர்த்டே ஃபங்க்ஷனுக்கு வந்துட்டு உன்னோட பெஸ்ட் ஃப்ரெண்டுக்கு நீ விஷ் பண்ணாமலே போறியே, என்ன எனக்கு விஷ் பண்ண மாட்டியா, ஏன் என்கிட்ட சொல்லாம நீ பட்டு போற அப்படிங்கிற மாதிரி போதையில உளறிட்டு இருக்கா. உடனே இவ எதுவுமே சொல்லாம, இல்ல நான் வந்து பர்த்டே பார்ட்டிக்கெல்லாம் வரல, இங்க சும்மா நான் ஒரு வேலையா வந்தேன் அப்படிங்கிற மாதிரி சும்மா சொல்லி சமாளிக்கிறான். சும்மா சொல்லாத, எனக்கு நல்லாவே தெரியும், இன்னைக்கு உன்னோட பெஸ்ட் ஃப்ரெண்டோட பர்த்டேங்கும் போது நீ எப்படி வீட்டுல இருப்ப, எனக்கு விஷ் பண்ண தான் வந்தேன்னு தெரியும், எங்க விஷ் பண்ண பாப்போம், ஆமா எனக்கு நீ என்ன கிஃப்ட் கொண்டு வந்த சொல்லு அப்படிங்கிற மாதிரிலாம் கேக்குறா. இன்னைக்கு என்னோட பர்த்டேல அதனால நான் ஒரு விஷயம் கேக்குறேன், அதை எனக்காக பண்றியா அப்படிங்கிற மாதிரி வந்து கேக்குறா. உடனே இவளுக்கு என்ன சொல்றதுன்னே தெரியல. என்ன நீ, நான் பர்த்டே அதுவுமா கேக்குறேன், நீ எதுவுமே சொல்ல மாட்ற, நான் ஆசைப்பட்டு ஒரு விஷயத்த கேக்குறேன், அதை கூட எனக்கு தர மாட்டியா அப்படிங்கிற மாதிரி குழந்தை மாதிரி பேசுறா. உடனே இவ ரொம்ப யோசிச்சுட்டே இருக்கா. அதுக்கப்புறம் சொல்லு, நான் வந்து உனக்கு பண்றேன், என்ன வேணும் அப்படிங்கிற மாதிரி கேக்குறா. நான் என்ன கேட்க போறேன், என்னோட பொருள் ஒண்ணு உன்கிட்ட இருக்கு, அதை வாங்கிக்கத்தான் நான் வந்து இப்ப வந்தேன். அதாவது என்னோட குணால வந்து என்கிட்ட மறுபடியும் என்கிட்டயே திரும்ப கொடுத்துரு நந்தினி பிளீஸ் அப்படிங்கிற மாதிரி அப்படியே ரொம்ப இறக்கமா கேக்குறா. உடனே இவளுக்கு பயங்கர ஷாக் ஆகுது. என்ன இவ இப்படி கேட்டாலே அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா அவ வந்து அவள்கிட்ட இருக்கிற எதை வேணா கொடுப்பா, ஆனா குணால மட்டும் கொடுக்க கூடாது அப்படிங்கிற ஒரு விஷயத்துல தெளிவா இருக்கா இல்லையா. இவ என்ன இப்படி நம்ம கிட்ட டைரக்டாவே கேக்குறாளே அப்படின்னு சொல்லிட்டு ஒண்ணுமே பேசாம அப்படியே அமைதியா நின்னுட்டு இருக்கா. என்ன நந்தினி, நான் எவ்வளவு நேரம் கேட்டுட்டு இருக்கேன், நீ என்ன உன் ஃப்ரெண்டுக்காக இது கூட செய்ய மாட்டியா? எனக்கு குணால்னா ரொம்பவே பிடிக்கும்னு உனக்கு நல்லாவே தெரியும்ல. குணால் இல்லாத ஒரு வாழ்க்கையை என்னால நினைச்சு கூட பார்க்க முடியாது. நான் உன்னை ரொம்ப காதலிக்கிறேன் தெரியுமா, அதனால என்னோட குணால மட்டும் என்கிட்ட கொடுத்துரு பிளீஸ் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப வந்து பாவமா கேட்பா. பாக்குற நமக்கே அவ்வளவு கஷ்டமா இருக்கும். ச்சே, அவ வந்து தன்னோட புருஷனையே வந்து வேற ஒருத்திட்ட வந்து அப்படியே பிச்சை மாதிரி கேட்டுட்டு இருக்கும் போது அது எப்படி சொல்றதுனே தெரியல, ரொம்ப கஷ்டமா இருக்கு இந்த சீனை பார்க்கும்போது. அதோட ஒரு பக்கம் நந்தினிக்கு வந்து அழுகையா வருது. அவளுக்கு என்ன சொல்றதுனே தெரியல. இந்த பாரு மௌலி, மழையெல்லாம் வர மாதிரி இருக்கு, இடி வேற இடிக்குது, இதுக்கப்புறம் நீங்க இருந்தா நல்லா இருக்காது, நீ உள்ளாக்க போ, நானும் போறேன் வீட்டுக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்றா. எங்க மழை வருது, அதெல்லாம் ஒண்ணும் இல்ல, நீ சொல்லிட்டு போ அப்படிங்கிற மாதிரி இவ ரொம்ப பிடிவாதம் பிடிக்கிறா. இதுக்கப்புறம் இங்க இருந்தா நல்லா இருக்காது அப்படின்னு சொல்லிட்டு, இல்ல நீ போ நான் போறேன் அப்படின்னு சொல்லிட்டு நந்தினி அந்த இடத்த விட்டு போயிடுறா. இவ அப்படியே கீழே உட்காந்துட்டு, நந்தினி ஏன் போற, சொல்லிட்டு போ சொல்லிட்டு போ அப்படின்னு சொல்லிட்டு கத்திட்டு இருக்கா. மௌலிக்கு ரொம்பவே கஷ்டமாயிடுது. இவ என்ன நம்ம கேட்டுமே ஒண்ணுமே சொல்லாம போறாளே அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே அந்த இடத்துலயே வந்து பர்த்டே அதுவுமா அப்படியே கதறி கதறி அழுதுட்டு இருக்கா. நீங்க நந்தினியும் வீட்டுக்கு போயிடுறா. அடுத்த நாள் ஆகுது. வீட்டுக்கு போனோன்னா அப்படியே டீ போட்டுட்டு இருக்கா. அவ மௌலி சொன்னால அந்த விஷயத்தையே திரும்ப திரும்ப யோசிச்சு பார்த்துட்டு ரொம்ப ஆழ்ந்த சிந்தனையில இருக்கும்போது அந்த டீ வந்து அப்படியே பொங்கி வழிஞ்சிடுது. உடனே இவளுக்கு என்ன பண்றதுன்னு தெரியல. டக்குன்னு அதை கையால எடுத்துருவா. அவளோட கையிலையும் அது பயங்கரமா சுற்றும். அதை டக்குன்னு கீழே போட்டுருவா. ஒரு செகண்ட் வந்து அவளுக்கு என்ன பண்றதுனே தெரியல. அப்படியே ரொம்ப கஷ்டமா இருக்கு. அப்படியே ஒரு ஓரமா உட்காந்து ரொம்ப வந்து டீப்பா வந்து யோசிச்சுக்கிட்டு அப்படியே அழுதுட்டே உட்கார்ந்துட்டு இருக்கா. அப்ப அந்த நேரத்துல வந்து காலிங் பெல் அடிக்கிறாங்க. யாரு வந்திருப்பா? குணால் தான் வந்திருப்பான் போல. உடனே எதுவுமே சொல்லாம போய் கதவை திறக்கிறா. உடனே அவ ரொம்ப ஹாப்பியா இருக்கா. என்ன நந்தினி, ஏன் இவ்வளவு நேரம் ஆச்சு, என்ன பண்ணிட்டு இருந்த, சமைச்சிட்டு இருந்தியா அப்படின்னு சொல்லிட்டு அவ தோல்ல கையை போட்டுட்டே அப்படியே உள்ளாக்க கூட்டு போறான். என்னமோ பொண்டாட்டிய கூட்டு போற மாதிரி அவன் பாட்டு ஜாலியா பேசிக்கிட்டு இருக்கான். ஒரு வழியா நல்லபடியா மௌலியோட அந்த பர்த்டே ஃபங்க்ஷனும் முடிஞ்சிடுச்சு. ரொம்ப வந்து திங்க் பண்ணிட்டே இருந்தேன், அது எப்படி பண்ண போறோம், நல்லபடியா இருக்குமா என்ன ஏதுன்னு சொல்லிட்டு. நீ சொன்ன மாதிரி பர்ஃபெக்டா பண்ணி முடிச்சாச்சு, நம்ம ரெண்டு பேரும் இப்ப டைம் ஸ்பெண்ட் பண்ணணும்ல, எங்கேயாவது போலாமா அப்படின்னு சொல்லிட்டு இவன் பாட்டு கொட கொடன்னு பேசிக்கிட்டே இருக்கான். ஆனா அவ எதுவுமே சொல்லாம அப்படியே சிலை மாதிரி அமைதியா இருக்கா. உடனே வந்து அவன் கண்டுபிடிச்சிடுறான். என்ன நான் பாட்டு பேசிக்கிட்டு இருக்கேன், நீ ரொம்ப அமைதியா இருக்க, என்னாச்சு, ஏதாவது பிரச்சனையா, என்னாச்சு என்கிட்ட சொல்லு அப்படிங்கிற மாதிரி கேட்கும்போது அவ எதுவுமே சொல்லாம அப்படியே நடந்து போறா. அதோட சொல்றா, இந்த பாருங்க உன்னால் நான் ஒரு முடிவு எடுத்துட்டேன், நம்ம ரெண்டு பேரும் நிரந்தரமா பிரிஞ்சிடலாம், இனிமே என்னோட வீட்டுக்கு வராதீங்க அப்படிங்கிற மாதிரிலாம் மூஞ்சில அடிச்ச மாதிரி சொல்லிடுறா. உடனே இவனுக்கு பயங்கரமா ஷாக் ஆகுது. என்ன உளற, உனக்கு என்ன பைத்தியமா, எதுக்கு இப்பெல்லாம் பேசுற, இந்த பாரு நந்தினி, இந்த மாதிரிலாம் விளையாடுறது எனக்கு பிடிக்காது அப்படிங்கிற மாதிரி சொல்றான். நான் ஒன்னும் விளையாட்டுக்கெல்லாம் பேசல, உண்மையை தான் சொல்றேன். நம்ம ரெண்டு பேரோட உறவுக்கு பேர் என்னன்னு சொல்லுங்க. யாருக்கும் பிடிக்காத இந்த உறவை வச்சு நம்ம என்ன பண்ண போறோம்? எனக்கு வந்து இப்ப உங்க கூட வாழ்றதுல எனக்கு விருப்பம் இல்லை, நான் வந்து தனியா இருக்கணும்னு தான் நினைக்கிறேன், புரியுதா? அதனால தயவு செஞ்சு என்னை விட்டு போங்க, என்னை டிஸ்டர்ப் பண்ணாதீங்க ஃபர்ஸ்ட் அப்படிங்கிற மாதிரி இவனை பிடிக்காத மாதிரியே வந்து பேசிக்கிட்டு இருக்கா. இவனுக்கு ஒண்ணுமே புரியல, இவன் என்ன இப்படிலாம் பண்றா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஷாக் ஆகி பாத்துட்டு இருக்கான். அப்படியே இங்க மோடியை காட்டுறாங்க. அவ வந்து அப்படியே தூங்கி எந்திரிக்கிறா. பயங்கரமா அவளுக்கு தலை வலிக்குது, அப்படியே ஹேங் ஓவர் ஆன மாதிரி இருக்கு. அப்படியே தலை சுத்திட்டு இருக்கும்போது அப்படியே தலையில கையை வச்சுட்டு உட்கார்ந்துட்டு இருக்கா. அப்பதான் வந்து அவளோட மாமியார் வந்து லெமன் ஜூஸ் எல்லாம் எடுத்துட்டு வந்து இந்த மாதிரி குடி அப்படிங்கிற மாதிரி கொடுக்குறாங்க. நேத்து வந்து நீ ஓவரா குடிச்சிட்டல, அதனாலதான் உனக்கு தலை சுத்துதுன்னு நினைக்கிறேன், வேற ஒண்ணும் இல்ல, சரியாயிடும் அப்படின்னு பேசிட்டே இருக்கும்போது இவளையும் எல்லாரு கூடயும் நல்ல விதமா பேசிட்டு இருக்கா. அப்போ வந்து அவ நடந்தே போயிட்டு இருக்கும்போது டக்குன்னு அவளுக்கு மயக்க வர ஆரம்பிச்சிருது. அப்படியே விழுந்துடுறா. அப்படியே இங்க குணால தான் காட்டுறாங்க. அவ மறுபடியும் திட்டிட்டு இருக்கான், ஏன் இப்படி பண்ற நந்தினி, என்னை கஷ்டப்படுத்தி பேசாத, நீ இல்லாத ஒரு வாழ்க்கையெல்லாம் என்னால நினைச்சு கூட பார்க்க முடியாது, பிளீஸ் நந்தினி இப்படிலாம் பேசாத, நம்ம ரெண்டு பேரும் ஒன்னா வாழலாம், இந்த உலகம் வந்து ஊர் உலகம் வந்து என்ன பேசுது அப்படின்னு சொல்லிட்டு நீ ஏன் அதை பத்தி எல்லாம் யோசிக்கிற, இன்னும் கொஞ்ச நாளையில நம்ம ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணிக்கலாம், அதுக்கப்புறம் நம்மளை யாரும் எதுவுமே பண்ண முடியாது, யாரும் வந்து நம்மளை தப்பா ஒரு தவறான உறவு வச்சு சொல்லவும் முடியாது, நம்மளை அசிங்கப்படுத்தவும் முடியாது, நம்மளை யாராலையும் பிரிக்கவே முடியாது, என்னை நம்பு, நான் ஏமாத்துவேன் அப்படின்னு சொல்லிட்டு நீ நினைக்கிறியா அப்படிங்கிற மாதிரிலாம் இவன் எவ்வளவுதோ பேசி பாக்குறான். இவ முடியவே முடியாது, என்னை விட்டு விலகிறீங்க அப்படிங்கிற மாதிரி சொன்ன உடனே அங்க இருக்கிற சேர்லாம் போட்டு உடச்சு இவனுக்கு ரொம்பவே கஷ்டமா இருக்கு, கோவம் வருது. இந்த பாருங்க குணால், நான் எத்தனை தடவை சொன்னாலும் நான் சொல்றதுதான் உண்மை, நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து வாழவே முடியாது, அதை நான் இப்பதான் புரிஞ்சுக்கிட்டேன், நீங்க வந்து என்னை விட்டு நிரந்தரமா விலகி போங்க, நான் சந்தோஷமா இருக்கணும், நான் நிம்மதியா இருக்கணும்னு நினைச்சீங்கன்னா எனக்காக இதை மட்டும் பண்ணுங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அவ பாட்டு அவனை தள்ளி விட்டுட்டு ரூம்ல போய் கதவை சாத்திக்கிறா. உடனே இவனுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு. நந்தினி பிளீஸ் கதவு தர அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப அழுதுட்டு இருக்கான். இன்னொன்னு பக்கம் நந்தினிக்கும் ரொம்ப கஷ்டமா இருக்கு. அவளும் வந்து குணால நினைச்சு ரொம்ப வருத்தப்படுறா. இந்த மாதிரிலாம் அவ மனசார பேசல. மௌலி வந்து பர்த்டே அதுவுமா தாங்கிட்ட ஒரு விஷயத்த கேட்டிருக்காங்கும் போது அதை கூட நம்ம செய்யல அப்படின்னா நம்மளாம் என்ன ஃப்ரெண்டு அப்படின்னு சொல்லிட்டு அவ உணர்ந்துட்டா போல. இப்பதான் ஒரு நல்ல ஃப்ரெண்டு மாதிரியே அவ நடந்துக்கிறா அப்படிதான் எனக்கு தோணுது. அப்படியே இங்க மௌலிய காட்டுறாங்க. இவ மயக்க போட்டு விழுந்ததுனால டாக்டரை வந்து கூப்பிட்டுருப்பாங்க போல. உடனே டாக்டரும் வந்து விசாரிச்சுட்டு என்ன ஏது அப்படிங்கிற மாதிரி கேட்கும்போது அவங்க வந்து ஒரு விஷயத்த சொல்றாங்க. அதை கேட்டு அவங்களுக்கும் பயங்கர ஷாக்கா இருக்கு, நமக்கும் பயங்கர ஷாக்கா இருக்கு. ஆமாங்க, நம்மளோட மௌலி வந்து பிரெக்னெண்டா இருக்கா அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. உடனே அங்க இருக்கிறவங்க எல்லாருக்குமே அவ்வளவு ஹாப்பியா இருக்கு, நம்மளோட மௌலிக்கும் தான். பட் இருந்தாலும் இவ வந்து புள்ள பெத்துக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் ஆசைப்பட்டா. ஆனா இந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன்ல குணாலோட குழந்தைய வயித்துல சுமக்கிறத பார்த்து அவளுக்கே ஒரு மாதிரி என்ன சொல்றதுனே தெரியல. ஏன்னா குணால் வந்து அவளுக்கு இல்லைங்கிற மாதிரி தான் இப்போ வரைக்கும் அவ நினைச்சிட்டு இருக்கா. அப்ப இந்த குழந்தை வந்துச்சுன்னா இதை யாரு அப்பான்னு சொல்லும், நம்மளோட ஃபியூச்சர் வந்து என்ன ஆக போகுது அப்படின்னு சொல்லிட்டு நிறைய திங்க் பண்ணிட்டு இருக்கா. அங்க இருக்கிறவங்க எல்லாரும் இவளுக்கு வாழ்த்து சொல்லிட்டு இருக்காங்க.
இதுக்கப்புறம் கதை வந்து செம்ம இன்ட்ரெஸ்டிங்கா இருக்க போகுதுன்னு நினைக்கிறேன். ஸோ மறக்காம நீங்களும் என் கூட சேர்ந்து டெய்லி வந்து இந்த டிராமாவை பாருங்க. மறக்காம இந்த வீடியோக்கு ஒரு லைக்கை போட்டுருங்க. இதுக்கப்புறம் என்ன நடந்துச்சு அப்படின்னு சொல்லிடலாம். நம்ம நாளைக்கு பார்த்து தெரிஞ்சுக்கலாம். அது வரைக்கும் என்னோட காத்திருங்கள். பை.